ஒரு முறை சோழ அரசர் என்ன பண்ணார்னா, புலவர்கள் எல்லாம் கூப்பிட்டு எனக்கு விடியறதுக்குள்ள 4 கோடி பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். 4 கோடி பாடல் யார் எழுதலையோ அவங்களுக்கெல்லாம் பெரிய தூக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டார். புலவர்கள்லாம் அப்படி யோசிக்கிறாங்க, விடியறதுக்குள்ள 2 பாட்டு 100 பாட்டுன்னா பரவாயில்ல, 4 கோடி பாட்டு எப்படிப்பா பாடன்னு சோகமா உட்கார்ந்துருக்கும் போது அந்த வழியா அவ்வை பாட்டி வந்தாங்களாம். சோழ அரசர் என்னைக்குமே புலவர்களை மதிக்கக்கூடியவங்க, தமிழை மதிக்கக்கூடியவர், அவர் சொல்றதுல ஒரு சூட்சமம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 கோடி பாட்டு தானே எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வை பாட்டி சொல்ல சொல்ல புலவர் எழுதுனாங்களாம். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கோடியாய் கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும், கோடி கோடியாய் கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். இதுதான் 4 கோடி பாட்டு போப்பான்னு அனுப்பிச்சு வச்சாங்களாம். அந்த 4 கோடி என்ன அர்த்தம்? மதியாதார் முற்ற மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும் அப்படின்னா நம்மளை மதிக்காத வாசப்படியில கூட நம்ம மிதிக்க கூடாதான். மிதிக்காம இருந்தா அதை விட ஒரு கோடி சிறப்பு எதுவுமே கிடையாது. உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் இருக்கும்போது பாருங்களேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படி பக்கத்துல இருந்து சிரிச்ச முகத்தோட வரவேற்கணுமா. இதுகெல்லாம் எதுக்கு வந்து தொலைஞ்சிச்சு, பேசாம வீட்டுல தின்னு தொலைச்சிட்டு வர வேண்டியதானே. அப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் நீங்க கை நினைக்கவே கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். நல்ல ஒரு குடிமகன்களோட குடிப்பிறப்போட அண்ணன் தம்பியோட பிறக்கிறவங்கல்ல, அது கோடுதல் சிறப்பு அப்படின்னாரு. கடைசி சொன்னாரு, கோடி கோடியாய் கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும் அப்படின்னாரு. நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கணுமா? தவறுதலான வார்த்தை இல்லாம பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொன்ன வாக்க காப்பாத்தணும்டா, அதுதான் கோடி பெறும் அப்படின்ட்டு அந்த 4 கோடி பாடல்களை எழுதியவர் அவ்வை பாட்டி அப்படின்ட்டு ஒரு tamil பெண் அப்படின்ட்டு சொன்னா அந்த tamil kalachaaram இன்னைக்கு இருக்கிறதா?